இன்னைக்கு எபிசோட்கான முதல் ப்ரோமோல புள்ள பூச்சி அமித்தை போட்டு பொளக்குறாங்க. எதுக்கு ப்ரோ புள்ள பூச்சி அமித்தை போட்டு எந்த அடி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இன்னைக்கு அமித் அடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நேத்து விஜய் பார்வதி அடிக்காம இருந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஸோ அது என்னன்றதை பார்க்கலாம். இந்த ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் கண்டென்ட் தாங்க. அதாவது எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அவன் பண்ண ஒரு விஷயத்துக்கு அவன் கொடுத்த ஐடியாக்கு வந்து கிரெடிட்ஸ் வந்து அமித் கொடுக்கல. ஸோ மொத்தமாக அவரே எடுத்துக்கிட்டாரு அப்படின்றதுனால தான் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கு வந்து காண்டு அதை ஏற்கனவே வெளிப்படுத்தியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு டாபிக் எடுத்து பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அரோரா ஒரு மேட்டர் சொல்றாங்களே, எஃப்ஜே பண்ண பண்ண ஒரு விஷயத்தை பிரியங்கா வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஆனா அந்த விஷயத்தையே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்ண வேணாம்னு சொன்னார் அப்படின்ற மாதிரி ரெண்டு குற்றச்சாட்டை வந்து அமித் மேல வைக்கிறாங்க. அமித் வந்து அப்படி இல்லை, அவங்க தான் வேணாம்னு சொன்னாங்கன்னு தீபக்கை கூப்பிட்டாங்க. எனக்கு என்ன புரியலனா அப்ப தீபக் வந்து அவ்வளோ சும்மா இருக்காரா? ஏன் தீபக் சார் என்ன ஆச்சு? ஆக்சுவலாக நீங்க சும்மா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அடிக்கடி கூப்பிட்டு இருக்காங்க, பாத்துக்கோங்க, இந்த மாதிரிலாம் வந்துகிட்டு இருக்காதீங்க. ஆக்சுவலாக தீபக் வேற யாராவது மற்ற மூணு பேர் வந்திருந்தாங்க, அதுல மிச்சம் ரெண்டு பேரை கூப்பிடல, உங்களை மட்டும் அடிக்கடி கூப்பிட்டே இருக்காங்க, என்ன மேட்ரோ? ஆனா தீபக் வந்து இங்க என்ன சொல்ல போறாரு அப்படின்றதையும் பார்க்கலாம். ஆக்சுவலாக சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு அப்பதான் வீடியோ சஜஸ்ட் ஆகும். எனிவேஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அமித்தை எதுக்கு அடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்த 4 வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ல ரொம்ப மோசமா இது வரைக்கும் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமித் தான். அமித்துக்கு வந்து ஒரு கண்டென்ட்டுமே வரல. ஸோ இவரை லைட்டாக ட்ரிகர் பண்ணி விடணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. பிக் பாஸை கூப்பிட்டு ஒரு இடத்துல பேசியிருப்பாரு, என்னாச்சு அமித் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள இருக்க ஒரு இதை வந்து ரொம்ப காமா, ஒரு மாதிரி காமா இருக்குன்றத விட ஏதோ சோம்பேறித்தனமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்காருங்க அமித். ஒரு ஆக்டிவாவே இருக்க மாட்டாரு. பிக் பாஸ் கூப்பிட்டு நீங்க நல்லா உதறுங்க, கை காலை உதறுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. அது எதுக்கு தெரியுமா? ஆக்சுவலாக அப்பயாவது கொஞ்சம் ஸ்பீடாக இதெல்லாம் பண்றாரா அப்படின்ற மாதிரி பார்க்கறதுக்கு தான். ஏன்னா அமித் வந்து வந்த 4 வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ல ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்றது, எந்த விதமான கண்டென்ட்டும் அவர்கிட்ட வந்து வரமாட்டுது. ஏதாவது சண்டை போட்டா கூட சரி, ஏன் சண்டை போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாரா. அதை பார்க்கும்போது சபரியை விட மோசமான ஆளா இருக்காரு சார் நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அந்தோட சபரியை கத்துனாரு, அதாவது சபரி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நீங்க வந்து கூல் கூல்னு சொல்லிட்டு நீங்க அதுல ஒரு மாதிரி கண்டென்ட் பண்றீங்க சமாதானப்படுத்துறது அப்படின்னாரு. ஆக்சுவலா அவரை விட மோசமா இப்போ பாத்தீங்கன்னா அமித் தான் செயல்பட்டு இருக்காரு. நான்லாம் அமித்தை என்னமோ நினைச்சேங்க. ஆக்சுவலா உள்ள அந்த பில்டப் கொடுத்தாருல, நான் வந்து பேச மாட்டேன் சார், என்னோட செயல்ல காமிப்பேன், என் செயல் உங்களுக்கு வெளிப்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. உங்க செயல் இதானா சார், நல்லா காமிக்கிறீங்க சார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலா இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே வந்து ஒரு கிரெடிட்ஸ் வந்து அவர் கொடுத்துருக்கணும். ஏன்னா அவர் கொடுத்த ஐடியா, அந்த ஐடியா வந்து எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது அவரை வந்து பாராட்டும் போது இது ஐடியாவே எஃப்ஜே தான் கொடுத்தான் அப்படின்ற ஒரு வார்த்தை அமித் சொல்லியிருக்கணும். ஏன்னா இந்த ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ண முடியாது. ஸோ எஃப்ஜே காமிச்ச விஷயமாகட்டும் எதுவுமே நம்மளுக்கு பார்க்க முடியாது, அதிகமாக நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா அங்கே வர மெயினான கண்டென்ட் அங்கே வர சண்டைங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதால மிச்ச இதை வந்து விட்டுருவாங்க. ஸோ அப்படின்னும் போது நீங்கள் பிரியங்கா இந்த மாதிரி ஆளுங்கிட்ட கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லும் போது தான் தெரியும், ஓகே இவன் எவ்வளோ பண்ணியிருக்கான், இவன் கொடுத்த ஐடியா தான் இது அப்படின்ற மாதிரி தெரிய வரும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமித் பண்ணது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். அது என்ன சொல்றாருன்னா அப்புறம் பிரியங்கா கிட்ட அந்த மேட்ரு, அதாவது அரோரா சொல்றாங்களே இந்த மாதிரி பிரியங்கா கிட்ட அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது எஃப்ஜே வந்து பண்ண சொல்லினாங்க, எஃப்ஜே வந்து பாராட்டினாங்க, ஆனால் அமித் வந்து அது வேணான்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்களே. ஸோ இந்த ரெண்டு இடமே எஃப்ஜே மேலே அமித்துக்கு ஏதாவது பர்சனல் காண்ட் இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ அவரை வந்து பர்ஃபார்ம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா அதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்குன்னு கூட வச்சுப்போமே. ஆனால் இங்கே தீபக் மேலே தூக்கி பழிய போட்டார். தீபக் சார் தான் சொன்னாங்க இந்த மாதிரி வந்து பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னு சொல்றாங்களே. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா தீபக் என்ன சொல்லியிருப்பாருன்னா ஓவர் டூ பண்ணாதீங்க, ரொம்ப அதிகமாக பண்ண வேணாம், ஆனால் பண்ணுறதை பண்ணுங்க, ரொம்ப அதிகமான பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாரே தவிர நீங்கள் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்ல மாட்டார். ஸோ அமித் எனக்கு தெரிஞ்சு இங்கே மாட்டிக்கினாரு, அமித்தை பிடிச்சி ஊமை குத்தா குத்துறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனால் அது மெயினான ஃபோக்கஸ் வந்து இது ஒரு மேட்டராக எடுத்து இது ஒரு கண்டென்ட்டாக எடுத்து இதெல்லாம் ப்ரோமோவில் போடுறாங்களே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக அதுக்கு மேட்டர் இல்லை. அமித் எப்படியாவது வெளியே கொண்டு வரணும், அமித்தை ட்ரிகர் பண்ணணும், அமித்தை கொஞ்சம் கோவப்பட வைக்கணும், அமித்தை ஒரு கண்டஸ்டண்ட்டாக மாற்றணும். அவர் உள்ள வந்து ஒரு புத்தராக உட்காந்துட்டு இருக்காரு, அவர் புத்தராக இருக்கார் வரதில்ல, ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருக்கணும். ஸோ எப்படி மற்ற மூணு கண்டஸ்டன்ட் மொத்தம் மூணு வைல்ட் கார்டு வந்தாங்களே, வந்ததுக்கப்புறம் கேம் எப்படி மாறிச்சோ அதே மாதிரி நாலாவது வைல்ட் கார்டும் கொஞ்சம் வந்து வெளியே வரணும், கொஞ்சம் ஓப்பன் அப் பண்ணி பேசணும் அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு அமித்துக்கிட்ட இருந்து அது வருமானு கேட்டால் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தெரியுது. ரொம்ப சட்டிலாக இருக்காருங்க, ரொம்ப ரொம்ப சட்டிலாக இருக்காரு. ஸோ இவரை உடச்சி எப்படி இவங்க வெளியே எடுத்துட்டு வந்து இவர்கிட்ட இருந்து கண்டென்ட் எடுக்க போறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி அரோரா, ஏமா துஷார் வெளியே போனதுக்கு அப்புறம் என்னம்மா நீலா எந்திரிச்சு பேசுற, இதுக்கு முன்னாடிலாம் பேசுனதே இல்லை, வெளியே அமுச்சு விட்டோன்னே அரோராக்கு வந்து வேக்கப் கால் வந்துருச்சு போல, ஓகே இதுக்கப்புறம் நம்ம பேசணும், துஷாருக்காகவாவது நம்ம பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. அரோராலாம் எந்திரிச்சு அமித்தை போட்டு அடிக்கிறாங்கன்னா அமித் உங்க நிலைமை அந்த நிலைமை அந்த லெவலில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அரோராலாம் மிச்ச பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பாயிண்ட் எடுத்து பேச மாட்டாங்க, உங்ககிட்ட பேசுறாங்கன்னா அரோரா நோட் பண்ற அளவுக்கு நீங்க இருந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா துஷார் வெளியே போனதுக்கு காரணம் அரோரா தான், அரோரா தான் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அதில் ஒரு மாற்று கருத்து இருக்கு. அரோரா ஒன் ஆஃப் the காரணமான இருக்குன்னா, ஆனால் மெயின் காரணம் அவங்க இல்லை. ஏன்னா அந்த ப்ரோமோ கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் போட்டிருந்தாங்க, துஷார் அவன் நல்லா விளையாடிட்டு இருந்தான், அவனை வெளியே அனுப்புறதுக்கு காரணமே இந்த அரோரா தான். அப்படி இல்லை, அவன் வெளியே போனதுக்கு காரணம் அவன் தான். அவனை யாருங்க ஃபோக்கஸ் பண்ணி போக சொன்னது? கேமை ஃபோக்கஸ் பண்றதை விட்டுட்டு, அதாவது இந்த விஜய் சித்து லாக்ஸ் வரும்ல, பெண் மோடுக்கு போயிடும் அப்படின்னு நம்ம சித்து சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான் இது. ஸோ டக்குன்னு பார்த்தீங்கன்னா அரோராவை பார்த்தோன்னா பெண் மோடுக்கு போயிடுவான் அவன், கேம் மோடு வர மாட்டான், எப்போ பார்த்தாலும் பெண் மோட்லேயே இருப்பானா. ஸோ அவன் பண்ண தப்பு, மெயின் தப்பு அவன் மேலே தான் இருக்கு. அவன் வெளியே போயாவது ரியலைஸ் பண்ணணும். ஆனால் அவன் செம்ம கேடிங்க, நேற்று ஸ்டேஜில் வந்து சொன்னான் பாருங்க, நானும் அரோரா ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு நம்ம சொன்னாங்க பாருங்க. ஐயோ ஏன்டா இவ்வளோ நாள் அது உள்ளே இருக்கும் போது சொல்ல வேண்டியது என்னடா, நானும் அரோரா ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அவன் வந்து நான் அதுக்குன்னு வந்து அவன் லவ் சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல வரல. அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அடுத்த ஸ்டேஜில் தான் அவங்களுக்குள்ள இருந்தது, ஓகேங்களா. அதை வந்து அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டே இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அரோரா ரொம்ப மூவ் பண்ணி கொண்டு போவோம், துஷார் பயந்துட்டான், ஐயோ என்னடா அரோரா இந்த லெவலுக்கு போகுது, ஸோ இதெல்லாம் போனால் நம்ம கேஸில் மாட்டிப்போம் அப்படின்னு பயம் வந்து இல்லை இல்லை கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருப்போம் எது வந்தாலும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் டிஸ்டன்ஸ் மீன்ஸ் நான் என்ன சொல்றது, அதாவது அடுத்த லெவலுக்கு போவோம் பார்த்துக்கிட்டாங்க. மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் ஓட்டி ஓட்டி தான் உட்காந்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கங்கே லிப்ஸ்டிக் கடை, ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துட்டு தான் இருந்தது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதில் மெயின் தப்பு அவன் வெளியே போனதுக்கு அவன் தான், அவன் வாய்ஸ் அவுட் பண்ணி பேசாதது, அவன் கேமை ஃபோக்கஸ் பண்ணாமல் அரோரா ஃபோக்கஸ் பண்ணது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். செகண்ட் காரணம் தான் பார்த்தீங்கன்னா அரோரா, மெயின் காரணம் என்ன பொறுத்த வரைக்கும் துஷார் தான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் இருந்திருந்தா எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் கொஞ்சம் கண்டென்ட் கொடுத்துருப்பான் அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா இந்த வாரம் தான் ஓரளவுக்கு ஓப்பன் பண்ணி பேசினா, ஸோ அதுக்குள்ளேயே அடிச்சு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்களே. ஸோ இன்னும் ஒரு வாரம் இருந்தால் மேபி ஏதாவது சேஞ்சஸ் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் எஃப்ஜெஸ் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அதை வந்து தீபக் வந்து எப்படி பேச போறாரு அப்படின்ற மாதிரி அப்டேட் எப்படி வந்ததுன்னா, தீபக் வந்து ஓகே இந்த மாதிரி வந்து அமித்துக்கு எதிராக தான் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ஏன்னா அமித்தை தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி வருது. ஸோ அமித்தை ரோஸ்ட் பண்றாங்கனாலே ஆப்வியஸாக அமித் பக்கம் வந்து நியாயம் இல்லை. ஏன்னா அவர் வந்து கிரெடிட்ஸை கொடுக்காம இருந்திருக்காரு. ஏன்னா விஜய் சேதுபதி கேட்குற கேள்வியே யார் யாருக்கெல்லாம் நீங்கள் ஒரு வேலை செஞ்சிருப்பீங்க, அந்த கிரெடிட்ஸ் உங்களுக்கு வந்திருக்காது அப்படின்ற கேள்வி தான் கேட்குறாரு. ஸோ ஆப்வியஸாக நிறைய பேருக்கு இந்த குற்றச்சாட்டு இருக்கும். எஃப்ஜே ஆல்ரெடி இதை போட்டு உடச்சி சண்டை வந்து அது ப்ரோமோலேயே போட்டதால கண்டிப்பாக இதை எடுத்து அட்ரஸ் பண்ண தான் செய்வாங்க, நம்மளுக்கே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதில் வந்து நேற்று எஃப்ஜே மேலே ஆக்சுவலாக ஒரு விஷயம் வச்சிருந்தாங்க. எஃப்ஜே வந்து திவாகர் கூட போட்ட சண்டை இருக்குல்ல, அது பெரிய சண்டை. ஆனால் அந்த சண்டையை வந்து விஜய் சேதுபதி வந்து ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே போற போக்கில் தட்டி விட்டு போயிட்டாரு. ஆம்பளையா இருந்தா வெளியே வாடா அப்படின்ற மாதிரிலாம் கூப்பிட்டாருல. அவ்வளோ பெரிய சண்டையை வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து விஜய் சேதுபதி முடிச்சிட்டாரு. இது ரொம்ப பெரிய தப்பு. உங்க செல்ல போலனா இப்படி தானா, ரொம்ப டீப்பாலாம் ரோஸ்ட் பண்ண மாட்டீங்களா, சும்மா போற போக்கில் தட்டிட்டு போவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு எஃப்ஜேக்கு மட்டும் அதை பண்ணல, பிரஜனுக்கும் அதான் பண்ணாரு, எஃப்ஜேக்கும் அதான் பண்ணாரு. ரெண்டு பேருமே வார்த்தையை விட்டாங்கல்ல. ஸோ அதை வந்து பெருசாக அட்ரஸ் பண்ணல. அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பண்றது அது என்ன ஆம்பளை தானே, தைரியம் இல்லை, இது ஆம்பளை அந்த இது என்ன பார்த்து பேசு அப்படின்றதெல்லாம் தைரியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஜஸ்ட் லைக் தட்னு ஒரு போற போக்கில் சும்மா தான் பேசிட்டு போயிருப்பாரே தவிர, ஆனால் அட்ரஸ் பண்ணியிருப்பார் இல்லைன்னு சொல்ல, டீப்பாக அட்ரஸ் பண்ணிருக்க மாட்டாரு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே மட்டும் அப்படி பண்ணல, பிரஜனை ரெண்டு பேரும் சேர்த்து மேபி ஃப்ரெண்டுன்றதுனால அதை பண்ணிட்டாரு என்னன்னு தெரியலங்க. ஆனால் இது எஃப்ஜே வந்து அந்த அளவுக்கு பெருசாக அடிக்கல. ஸோ எஃப்ஜே பக்கம் இருக்க நியாயத்தை நீங்கள் பேசும்போது எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக்கில் வந்து எஃப்ஜேக்கு ஒரு பெரிய ஸ்கோப் கொடுப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா அந்த ஸ்கிரிப்ட் ஒன்று லீக் ஆச்சுன்னு சொல்லியிருந்தாங்களே, பிக் பாஸ் ஸ்கிரிப்ட் யார் யார் எப்போ வெளியே போவாங்கன்னு. அதுலேயே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி எஃப்ஜே வந்து கடைசி வாரம் வரைக்கும் வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேபி எஃப்ஜே ஏதாவது தூண்டி விட்டு நல்லா கேம் ஆடு, இப்படி ஆடு, அப்படி ஆடு கைட் பண்ணி கொண்டு வந்தாலும் கொண்டு வந்துருவானுங்க. ஏன்னா அந்த கன்ஃபெஷன் ரூம்ல என்ன நடக்குதுன்னா நம்மளுக்கு லைவ்லயும் நிறைய விஷயத்தை கட் பண்றானுங்க. அந்த ரூம்ல கூப்பிட்டு அடிக்கடி மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறாரு பிக் பாஸ். அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை தான் பார்த்தீங்கன்னா கேமே மாறுது. ஸ்கிரிப்டட் ஸ்கிரிப்ட்ன்றாங்களா, எழுதி வச்சு ஸ்கிரிப்ட் இல்லை. அந்த ரூமுக்குள்ளே கூப்பிட்டு உன் கேம் இப்படி இருக்குது, இப்படி மாற்று, இப்படி மாற்று அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா டைவர்ட் பண்ணுறது. ஸோ அதை டைவர்ட் பண்ணுற வேலையை தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி நான் சொன்னேன்ல, பார்வதி வந்து நேற்று வந்து அடிக்காதது காரணமும் அதான். யோசிச்சு பாருங்களேன், நேற்றே பார்வதி வந்து இந்த மேட்டரை சொல்லி எதுக்கு அடிக்காமல் அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதாவது அவங்க விக்டிம் கார்டு எடுத்தாலுமே அவங்களுக்கு சாதகமாக ஏன் பேசுகிறாங்கன்னா, இதனால பார்வதி கேம் பிளே முடங்கிடக்கூடாது. ஏன்னா இந்த ஒரு வாரம் பார்வதி இருந்து பெருசாக கண்டென்ட் வரல. இதே மாதிரியே கண்டென்ட் வராமல் இருந்தால் அப்போ என்ன பண்ணுறது, கேம் எப்படி நடத்துறது அப்படின்ற பயம். ஸோ அதனால தான் இதை வந்து பார்வதி எப்படி அடங்கிடக்கூடாது, அவங்களை திருப்பி தூண்டி விடணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணா பண்ணுமா, நீ லவ் கண்டென்ட் கூட பண்ணுமா, அது ஒன்றும் தப்பு கிடையாதுமா, நீ மட்டும் தான் ரெஸ்பான்சிபிள், நீ வந்து அடல்ட், நீ என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போட்டு போயிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க பார்வதி, அவ்வளோதான் சாரே சொல்லிட்டாரு, என்னோட இஷ்யூ வந்து நான் ஹேண்டில் பண்ணிப்பேன், எங்கள் அம்மா கிட்ட நான் புரிய வச்சா போதும், எவனும் உள்ள வரக்கூடாது, இது வந்து நான் என்ன வேணா பண்ணுவேன், 18+ கண்டென்ட்டும் பேசுவேன், 18+ எல்லாத்தையும் பண்ணுவேன். ஸோ என்ன இந்த விஷயத்தில் யாரும் வரக்கூடாதுன்னு சார் வந்து இப்போ சப்போர்ட் பண்ணதால பார்வதி ஃபுல் தைரியத்தோட அதை பண்ணுவாங்க. சேனலும் அதான் எதிர்பார்க்குது அப்படின்ற மாதிரி தோணுது. எனவே உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பயங்கரமா இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் இல்லை, ஏதோ ஒரு அளவுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ உங்களோட கருத்தை நெக்ஸ்ட் வீடியோ, உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.